ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு கார்கள் உலகம் யூடியூப் சேனல் இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன கார் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா க்ரீட்டா எஸ்எக்ஸ் ஒன் பாயிண்ட் சிக்ஸ் இந்த கார் பற்றி தாங்க பார்க்க போகிறோம் இந்த காரை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் ஃபர்ஸ்ட்டாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ரெட் க்ராஸ் சப்ஸ்க்ரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க பக்கத்தில் இருக்க பெல் க்ளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம போடுற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடனே உங்கள் மொபைலுக்கு வந்து சேரும் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கக்கூடிய கார் க்ரீட்டா எஸ்எக்ஸ் ஒன் பாயிண்ட் சிக்ஸ் இந்த காரோட பிராண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹூண்டாய் பிராண்டுங்க காரோட மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி பதினஞ்சு மாடலுங்க ஓனர் அப்படின்னு பார்க்கும்போது இரண்டு ஓனருங்க இன்சூரன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா கரண்டில் இருக்கக்கூடிய கார்னு சொல்லியிருக்காங்க இந்த கார் இருக்கக்கூடிய இடம் இவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் எல்லாமே தெளிவாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கு மறக்காமல் ஃபாலோ பண்ணி பாருங்க இந்த காரோட ஃபெசிலிட்டிஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏசி பவர் ஸ்டேரிங் பவர் விண்டோ சென்டரில் கப்ஸ்னோட இருக்கக்கூடிய காருங்க ஏசி ஆடியோ சிஸ்டம் எல்லாம் ரொம்பவுமே குட் கண்டிஷனில் இருக்குதுங்க காரில் எந்த ரீப்ளேஸ்மெண்ட்டுமே கிடையாதுங்க பெயிண்ட்டு கிளாஸ் எதுவுமே ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாது பெயிண்ட்டு கூட எங்கேயுமே டச் அப்படிங்க கார் ரொம்பவுமே ஒரிஜினல் கண்டிஷனில் இருக்குதுங்க இன்டீரியர் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே குட் கண்டிஷனில் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க காரோட சீட்டிங் கெப்பாசிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபைவ் சீட்டர் கெப்பாசிட்டி கொண்ட காருங்க சீட் எல்லாம் எந்த டேமேஜ் இல்லைங்க சீட் எல்லாமே லெதர் சீட் போட்டு ரொம்பவுமே பக்காவான கண்டிஷனில் காரை மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க காரோட நம்பர் அப்படின்னு பார்க்கும்போது டிஎன் இருபத்தி ஒன்று பிஇசட் முப்பத்தி மூணு நாற்பத்தி ஒன்பதுங்க காஞ்சிபுரம் ஆர்டியோல ரிஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டிங்க கார் பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் கிலோமீட்டர் உபயோகப்படுத்தியிருக்காங்க டயர் கண்டிஷன் அப்படின்னு பார்க்கும்போது டயர்னாலுமே ரொம்பவுமே குட் கண்டிஷனில் இருக்குங்க டயர்னாலுமே பார்த்தீங்கன்னா ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் பட்டனோட இருக்கிறதா சொல்லியிருக்காங்க ஏபிஎஸ் வித் ஏர்பேக் ஆப்ஷனும் காரில் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க காரோட இன்ஜின் டிஸ்பிளேஸ்மெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஒரு சிசிங்க மைலேஜ் எவ்வளோ கிடைக்குன்னு பார்த்திங்கன்னா ஃபிஃப்டீன் கிலோமீட்டர் பர் லிட்டருக்கு கிடைக்குன்னு சொல்லியிருக்காங்க மேக்ஸிமம் பவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி நானூறு ஆர்பிஎம்ங்க ஃபியூல் டேங்க் கெப்பாசிட்டி அப்படின்னு பார்க்கும்போது ஃபிஃப்டி ஃபைவ் லிட்டருங்க ரொம்பவுமே வெல் மெயின்டெனில் இருக்கக்கூடிய காருங்க இந்த கார் இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேனி மாவட்டம் போடி நாயக்கனூர் பக்கத்தில் தான் ஒரு கார் கார்ட்டை இருக்குதுங்க இந்த காரை பற்றிய விளை நிலவரங்கள் மேலும் ஏதாவது நீங்கள் தகவலை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு இந்த காரை பற்றிய முழு விவரங்களையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுட்டு நீங்கள் நேரில் போய் ட்ரையல் பார்த்துட்டு கூட இந்த காரை வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம் தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்